Hi viewers, welcome back to our channel. ஏலக்காய் மனிதர்களுக்கு அதிகமான பயன்களை கொடுக்க வல்லது. ஏலக்காய் சாப்பிடுவது என்பது உடலுக்கு நன்மை பயக்கும். இதில் பல மருத்துவ குணங்கள் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஏலக்காய்க்கு இருக்கக்கூடிய மருத்துவ பயன்கள் என்ன, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சர்வதேச அளவில் ஏலக்காய் அதிக விலை மதிப்பு கொண்ட மசாலா பொருளாக இருக்கின்றது. அதன் சுவை, மணம் உள்ளிட்ட பண்புகளால் பானங்கள் முதல் இனிப்பு வகைகள் வரை தயாரிக்க ஏலக்காய் பயன்படுத்தப்படுகிறது. ஏலக்காயில் உள்ள மருத்துவ குணங்களும் பெரிய அளவில் விவாதிக்கப்பட்டு வருகிறது. அதை பற்றி பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இப்போ நான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் எனேபிள் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய லேட்டஸ்டான அப்டேட்ஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்திய உணவு வகைகளுக்கு ஏலக்காய் மணம், சுவையை அளிப்பதோடு மட்டுமல்லாது பல்வேறு மருத்துவ பயன்களை தன்னகத்தே கொண்டுள்ளது. பழங்காலம் தொட்டு இது இந்திய சமையலில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஆயுர்வேத மருத்துவத்தில் ஏலக்காய் முக்கிய பங்கு வகிக்கிறது. வாயில் ஏற்படும் தொற்றுக்கள், தொண்டையில் ஏற்படும் பாதிப்புகள், மார்பு பகுதியில் ஏற்படும் சுணக்கங்கள், வாயு சம்பந்தமான கோளாறுகள், விஷக்கடி உள்ளிட்டவைகளுக்கு ஏலக்காய் சிறந்த தீர்வு அளிப்பதாக பழங்காலத்தில் இருந்து பயன்படுத்தி கொண்டு வருகிறார்கள். இப்படிப்பட்ட ஏலக்காயில் என்ன மாதிரியான சத்துக்கள் நிறைந்துள்ளன? உதாரணமாக 100 கிராம் அளவு ஏலக்காயில் புரோட்டீன் 11 கிராம், கொழுப்பு என்பது கொஞ்சம் கூட கிடையாதுங்க, அதாவது 0 மில்லிகிராம், கார்போஹைட்ரேட் 68 கிராம், மொத்த கொழுப்பு 7 கிராம், கலோரி 311 கிலோ கலரி. ஏலக்காய் இஞ்சி குடும்பத்தை சேர்ந்த தாவரம்தான். இதன் விதைகள் சமையலுக்கும் மருத்துவ நன்மைக்காகவும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அளவு வகைகளை பொறுத்து இது வகைப்படுத்தப்படுகின்றது. மருத்துவ பயன்களுக்காக ஏலக்காய் இந்தியாவில் 5000 ஆண்டுகளுக்கு மேலாக பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. பச்சை ஏலக்காயில் உள்ள மருத்துவ குணங்கள் அதிகமான அளவு இருக்கின்றது. இதில் vitamin A, vitamin C, calcium, sodium, potassium, இரும்புச்சத்து, காப்பர், மேங்கனீஸ் உள்ளிட்ட சத்துக்கள் உள்ளன. ஏலக்காயின் மருத்துவ குணங்கள் குறித்து நாம் சற்று விரிவாக பார்க்க போகிறோம். ஏலக்காயை தினமும் உணவில் சேர்த்து வந்தால் உயர் இரத்த அழுத்த பாதிப்பில் இருந்து நம்மை காத்து கொள்ளலாம். இரத்தத்தை சுத்தப்படுத்துகிறது, சிறுநீரை பெருக்கி உடலில் உள்ள கழிவுகளை அகற்றுகின்றது. ஏலக்காய் செரிமானத்திற்கு பேர் உதவியாக இருப்பதால் இந்தியர்களினுடைய ஒவ்வொரு சமையலிலும் அது நிச்சயம் இடம் பிடிக்கின்றது. வயிற்றில் ஏற்படும் அல்சர், ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் மற்றும் வாயு சம்பந்தமான கோளாறுகளுக்கு தீர்வு அளிக்கின்றது.
ஏலக்காயில் அதிகமான அளவு ஆன்டி ஆக்சிடென்ட்களும் பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடக்கூடிய பண்புகளும் உள்ளன. ஏலக்காயை தொடர்ந்து உணவில் சேர்த்து வந்தால் வாய் சுகாதாரம் பேணப்படும். வாய் துர்நாற்றம் மற்றும் கெட்ட சுவாசத்தால் அவதிப்படுபவர்கள் ஏலக்காய் சாப்பிட்டு வர நிச்சயமான முறையில் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். ஏலக்காயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உங்களை நிதானப்படுத்துகிறது. இது கார்டிசால் ஹார்மோனை சுரக்கச் செய்து மன அழுத்தத்தை குறைத்து சுவாசித்தலை எளிதாக்குகின்றது. ஏலக்காயின் வாசனை நம்முடைய மனதை சாந்தமடையச் செய்யவும் பயன்படுகின்றது. சைனஸ் நோயால் அவதிப்படுபவர்கள் அருமருந்தாக ஏலக்காய் பயன்படுத்தலாம். ஏலக்காயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் பாக்டீரியா உள்ளிட்ட நுண்ணுயிரிகளால் ஏற்படும் பாதிப்புகளில் இருந்து பாதுகாக்க உதவுகின்றது. ஆஸ்துமா மற்றும் வீசிங் பிரச்சனை கொண்டவர்கள் அதற்குரிய மருந்துகளுடன் ஏலக்காய் சேர்த்து சாப்பிட்டு வர நல்ல பலன் கிடைக்கும். நுரையீரலுக்கு செல்லும் ஆக்சிஜன் அளவை அதிகரித்து எளிதான முறையில் நம்முடைய சுவாசத்தை அது வைக்கின்றது. ஏலக்காய் எண்ணெயை முகத்தில் தடவி வந்தால் சருமத்தில் இருக்கக்கூடிய துளைகள் அடைவிட்டு சரும பொலிவு கொண்டதாக மாறிவிடும். ஏலக்காய் எண்ணெயை தொடர்ந்து பயன்படுத்தி வந்தால் உதடு வெடிப்பு போன்ற பிரச்சனைகளுக்கு இடமானது கொஞ்சம் கூட இருக்காதுங்க. ஏலக்காய் நமது உடலுக்கு ஒரு சிறந்த நச்சு நீக்கியாக செயல்படுகிறது. இது இரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்களை குறைக்க நமக்கு உதவுகிறது. இது லேசான டயுலிசத்தை தூண்டுவதன் மூலம் உடலில் இருந்து நச்சுக்கள் நீக்கத்தை அதிகரிக்கிறது. ஏலக்காயில் உள்ள அத்தியாவசிய எண்ணெய்கள் மற்றும் பைட்டோ கெமிக்கல்கள் நச்சுத்தன்மை நீக்கும் பண்புகளை கொண்டு உள்ளது. அடுத்ததாக புகைப்பழக்கத்தை நிறுத்த விரும்பும் மக்களுக்கு ஏலக்காய் ஒரு சிறந்த வைத்தியராக அது இருக்கின்றது. ஏலக்காயை ஒரு நாளைக்கு 4 முதல் 6 ஏலக்காய் வரை மெல்லுவதன் மூலம் நிக்கோடின் அமைதியின்மை, எரிச்சல், பொறுமையின்மை மற்றும் பதட்டம் போன்ற பிரச்சனைகளை குறைக்க உதவுகிறது. மேலும் இது தூக்கத்தின் தரத்தையும் மேம்படுத்துவதன் மூலம் மன அழுத்தம் ஏற்படாமல் இது தடுக்கின்றது. அடுத்ததாக உணவு, உடற்பயிற்சி, தூக்கம் மற்றும் மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகளுக்கு தேவைப்படும் வாழ்க்கை முறை திருத்தங்களை செய்வதுடன் ஏலக்காய் போன்ற மூலிகைகள் நோய்களை எதிர்த்து போராட உதவும் ஒரு காரணியாக செயல்படுகின்றது. இதில் ஆக்சிஜனேற்ற மற்றும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. பச்சை ஏலக்காய் சாப்பிடுவதன் மூலம் கிளிசரைடுகளின் அளவு குறைகின்றது என்று ஆய்வுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது வளர்சிதை மாற்ற கோளாறுகள் உள்ள நோயாளிகளுக்கு மருத்துவ சிகிச்சையில் உதவுகின்றது. நீரிழிவு நோயாளிகள் ஏலக்காய் பயன்படுத்துவதால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் குறித்து நாம் இன்னும் அதிகமான முறையில் சொல்ல முடியும். ஸோ இன்று முதல் ஆரோக்கிய நன்மைகள் நிறைந்துள்ள இந்த ஏலக்காயை நீங்கள் ஒவ்வொருவரும் நிச்சயமாக உங்களுடைய அன்றாட உணவு முறையில் பயன்படுத்தி அதனுடைய நன்மையை நீங்கள் அடைய முயற்சி செய்யுங்கள். ஏலக்காய் உணவில் பயன்படுத்துவதற்கான சில வழிமுறைகளை பார்த்துடலாம். ஏன்னா நாம் ஃபுட்டு கூட தான் சேர்த்து இந்த ஏலக்காயை சாப்பிடணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாதுங்க.
இந்த டிப்ஸில் ஏதாட்டும் ஒன்று நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், நிச்சயம் உங்களுக்கு ஏலக்காய் வந்து பிடிக்கும். பெருஞ்சீரகத்துடன் ஏலக்காயை வெறும் வாயில் மென்னலாம். இதை உணவு அருந்த பிறகு ஒரு வாய் புத்துணர்ச்சியாக கூட உங்களால் பயன்படுத்த முடியும். சிறந்த தூக்கத்திற்கு தூங்குவதற்கு முன் குடிக்கக்கூடிய பாலில் ஜாதிக்காய் அல்லது மஞ்சள் மற்றும் கருப்பு மிளகுடன் ஒரு சிட்டிகை ஏலக்காய் சேர்த்து நீங்கள் குடிக்கலாம். வீட்டில் தயாரிக்கப்படும் கிரானோலா தானியத்தில் ஏலக்காய் பொடியை சேர்க்கலாம். கொதிக்கக்கூடிய நீரில் ஏலக்காயை சேர்த்து செய்யக்கூடிய புலாவ், பிரியாணி, அல்வா மற்றும் ஜீராவில் சுவை அதிகரிக்கின்றது. அசைவ உணவுகளில் ஏலக்காயை தாராளமாக பயன்படுத்தலாம். இதுவும் உங்களுக்கு சற்று கடினமாக இருந்தால் வெறுமனே என்று நீங்கள் ஒரு கிளாஸ் தண்ணியில் ஒரே ஒரு ஏலக்காவை தட்டி போட்டு கொதிக்க வச்சு குடிச்சிங்கன்னா போதும். அது மூலமாகவும் நீங்கள் இன்னும் நன்மைகளை அடைய முடியும். ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்த இந்த video பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் நீங்கள் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் எனேபிள் பண்ணிடுங்க. Thank you.